பார்த்தீங்கன்னா பீப்புள்ஸ் கார்டுன்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டில்ஸு. இருங்க, இதுலேயே காமிச்சிடுறேன். Fancy jewellers, stationeries, toys, bags, home decor. இந்த இது வந்து நார்மலாக இல்லாமல் ரொம்ப யூனிக்காக ஒரு நம்ம பார்க்காத ஒரு ப்ராடக்டாக இருக்கும். அந்த இதுதான் இங்கே வச்சுருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ எடுக்க வந்திருக்கோம். 4 வாட்டர் பாட்டிலு என்ன ப்ரைஸ் வருதுங்க இது?
இது 400 வரும். 400.
400.
400.
நம்ம இதை இண்டிவிஜுவலாக எடுக்க முடியுங்களா இல்லை செட்டாக தான் இருக்கும்?
இது செட்டாக தான் எடுக்க முடியும் ஃபுல்லாக.
செட்டாக. ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று உள்ளார இருக்கும் ஒரு இதாக தான் இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் 4 பாட்டில் இருக்கும் உள்ளார.
இது 2 லிட்டர், 1 லிட்டர், நம்ம 500 ml, 300 ml அந்த மாதிரி வரும்.
எம்எல் வைஸ் இருக்கு.
ஆமாம், இதுலேயும் மெச்சராக இருக்கும்.
இது 500 ml. Okay okay.
200.
ஆமாம், அதான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 300 ml, 520, இது 900 ml. இது பார்த்தீங்கன்னா 200 ml, sorry 2100 ml.
200, 2000.
இந்த மாதிரி நாலுமே செட்டாக இருக்கும். நம்ம ஒரு ஃபேமிலிக்கு நம்ம வெளியே போய் பர்ச்சேஸ் பண்ண தேவையில்ல, ஒட்டுக்காவே ஒரே இடத்துல. ஆனால் நல்லா இருக்கு, கலரு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது என்னது with vacuum
Vacuum set, vacuum bottle. Hot and cold ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன இது? சேம் இது. ஓகே, வித் இதோட
ஆ, சப்போர்ட் சப் செட்டோட வரும்.
வித் கப் செட்டோட வேக்கம் பாட்டில். இது டெம்பரேச்சர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்களா?
இதில் வராது.
இதெல்லாம் வராதுங்க,
நார்மல் வாட்டர்.
அவ்வளோதான். ஹாட் அண்ட் கோல்டு ரெண்டுமே வச்சுக்கலாம். வித் கிளாஸ் டைப் கிளாஸோட. இது என்ன ப்ரைஸ் வருது? இது
இது 271 வரும்.
270. இது என்னது?
அது வேக்யூம் பாட்டில். அது வேக்யூம் பாட்டில் தான்.
இது வேக்கம் இதுதாங்க.
வேக்யூம் பிளாஸ்டிக் டைப் வரும்.
இது என்ன உட்டன் டைப்புங்களா?
ஆமாம், அது அப்படி இல்லை, பிளாஸ்டிக் தான். அந்த ஸ்ட்ரக்சரை பொறுக்கும்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு. இது ஆக்சுவலி இதை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணுவீங்களா இல்லை எப்படிங்க இது?
காஃபி, ஜூஸ் ரெண்டுமே யூஸ் பண்ணி. இல்லை, கஸ்டமைஸ் இல்லை, கஸ்டமைஸ் இம்போர்ட் பண்ணுறதான் சொல்லுவோம்.
நீங்கள் இது பண்ணுறது தான். ஓகே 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 ஓகே. எல்லாமே ஆக்சுவலி இம்பார்ட்டன்ட்.
இம்போர்ட் இருக்கும்.
இது உங்களுக்கு மேலே இதோட வரும் இல்லைங்களா?
அதுதான் டெம்பரேச்சர் வரும். இல்லை சூப்பராக.
ஓகே. ஓ, இது ரொட்டேட் பண்ணால் வரும்.
டச்சிங் ஏதாவது இருக்கும், sensor இருக்கும்.
Okay okay okay.
So
With touching சென்சாரோட உள்ளார எவ்வளோ டிகிரி செல்சியஸில் உங்களுக்கு வாட்டர் இருக்குது அப்படின்றதுக்கு காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த மாதிரி இது சிப்பர். சில சிப்பர் ஒன்றும் இல்லை,
இப்போ காஃபி பால் ஊற்றி வைக்கிறதுக்கு.
சில நிறைய கலெக்ஷன் இருக்குது. இங்கே வருதா?
அது நார்மல் பேட்ச் தான்.
இது என்ன ப்ரைஸ் வருது?
58.
538. ஆ, பாருங்க, இதுவும் 538. இது எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ குட்டி இது என்ன, இது வருது 699. ஆக்சுவலி இது நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஃபினிஷ்லாம் நல்லா சைனிங்காக இருக்குது. இது ஆக்சுவலி
என்னங்க
இது
அவங்க கொடுங்க.
ஓ பின்னாடி இழுத்து இல்லை. ஆக்சுவலி ஏரோப்ளேன் கிடையாது இது. இது ஒரு சிப்பர்.
இங்கே ப்ரெஸ் பண்ணுவோம்.
ஓ நல்லா இருக்குல்ல? ஆக்சுவலி இது இது மாதிரி இருக்குது, ஃப்ளெக்சிபிளாக இருக்குது.
ஃப்ளெக்சிபிள்
குழந்தைங்க போட்டு கடித்தாலும் உனக்கு எதுவும் ஆகாது. நம்ம சின்ன வயசில் ஸ்ட்ரா தானே இருக்கும், அந்த ஸ்ட்ரா பிளாஸ்டிக்கில் இருக்கும், இல்லைனா பிச்சு துப்பிடுவோம். இது நல்லா ஃப்ளெக்சிபிளாக நல்லா குவாலிட்டியாக இருக்குது, ரப்பர் டைப்பில்.
இல்லை, ப்ரெஸ் பண்ணாலும் சரி கொஞ்சம் லாக்கு.
ஓ இது லாக்கு, குழந்தைங்க சும்மா சும்மா இது பண்ணிடக்கூடாதுன்னு லாக்கு. நல்லா இருக்குல்ல? இப்போ இதோட வீல், ட்ரிம்மரு, லைட்டு,
டயர்ல என்னது? ப்ளூடூத்தா?
இது ப்ளூடூத்து. இது நார்மலாக எல்லாருமே பார்த்துருப்பாங்க. இது என்ன ப்ரைஸ் வருது? 855. ஆக்சுவலி என்ன பிராண்டுன்னு தெரியாது. இது
பிராண்டு நம்ம பிராண்டு எம்ஜெட்.
ஓகே, எம்இசட்ன்றது.
ஆ எல்லாமே அதில் தான்.
Okay okay. இது என்னது?
இது ஆக்சுவலாக கேம் தான் இருக்கும். இந்த ஆக்சுவலாக அப்படி வந்துட்டு
கேம் தானே.
ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரைட் ரைட்லாம் ப்ரெஸ் பண்ணணும்.
ஓ இப்படி.
திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணிட்டு
ஏய்
ஸ்பீடாக பண்ணணும். அது அப்படியே இதாயிரும்,
ஐயா எல்லாமே கத்து
கேம் ஓவர் ஆயிடுச்சு. அவன் ப்ரெஸ் பண்ண
நல்லா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 475. இது இது இந்த பட்டன்லாம்
இதான் ஆன் பண்ணுறது. இது வந்து மியூசிக்
சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்களா?
சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இது கேம் மோடு சேஞ்ச் பண்ணுறதுக்கு
ஓ இதில் நான் ஒன்று ஒன்று அழுத்துறால இன்னும் நிறைய மல்டியாக வரும்.
நிறைய
Okay okay. என்னப்பா நம்ம விளாட்ற சமயம் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல். இது பாரு, இது இது என்னது?
கன் தான் ஒரு சும்மா வைப்ரேட் ஆகும். வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா அமைச்சு பண்ணுங்க. ஸோ அவர் ஃபோல்டு பண்ணி வச்சுக்கோங்க.
மிக்சிங் மாதிரியே இருக்கும்.
ஆமாம், வைப்ரேட் ஆகுது. ஆக்சுவலி கை வைப்ரேட் ஆகுது. சவுண்டு இல்லாமல் வராது.
போட்டு தான் அது கீழே எடுத்துறது.
ஐயோ ஐயோ, ஓ இது செல்லா வெளியே வந்துருச்சு அப்படின்னு
பேட்ரி இல்லை இல்லை, லாக் பண்ணாங்க. அது லூஸாக இருக்குது.
கரெக்டா.
லாக் பண்ணாங்க.
ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா, இது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது என்ன சொல்லுவோம் நம்ம, இல்லடி இது பேர் எக்ஸ்ட்ரா இது லோடுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இப்போ இது தனியாக ஏதாவது பேர் சொல்லுவாங்க, மறந்து மறந்து போயிடுது வர வர. இது அழுத்தினோம்னா நல்லா வைப்ரேட் ஆகுது. இங்கே பாருங்க,
மேக்
இது ஆன் ஆஃப்.
ஆ
இது என்ன இதில் என்னது லேண்டர், இது பேட்டரி இல்லை.
ஸ்டார்டிங் மறுபடியும் பேட்ரி போடல வருஷம்
இல்லை பரவாயில்ல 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 விடுங்க. இது ஆக்சுவலி லேண்டரு பேட்ரி போடுற மாதிரி நம்ம வேணும்னா அட்ஜஸ்ட் எவ்வளோ வேணாலும் பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
அதில் பிரைட்னஸ்ல அட்ஜஸ்ட் பண்ண.
இதில் ஆக்சுவலி பேட்டரி இல்லைன்னு அவரை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, அது அவ்வளோதான். இதெல்லாம் இது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இது கிடையாது.
அட்ஜஸ்ட் பண்ணுறேன். இதுவே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேம் மாதிரி தான் ஆடிக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க, அந்த மாதிரி. ஆக்சுவலி இது ஃப்ளேம் மாதிரி ஆடுது இல்லைங்களா, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. கீழே சுவிட்ச் இருக்கு, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இது டான்சிங் அனிமல்ஸ்.
மியூசிக் ஆடும். அந்த வாய்ஸ் பேசினா திருப்பி கேட்கல. அது
ஏய் நான் பேசுறது கேக்குது. ஹலோ, இது பப்பு வாங்கி கொடுத்தா செமையா விளாடும். ஏய் நக்கல் அடிக்குது பையன் நீ கடைசியில. இது என்ன, இது 800. ஏய் நக்கல் முடிச்சதா இருக்கும் போல. ஆனா நல்லா இருக்கு இது உண்மையிலுமே. சார்
நான் பேசுறேன். ஹாய்.
கிட்ட கொஞ்சம் கிட்ட.
இதுகிட்ட பேசணும்.
ஹலோ. சூப்பரா இருக்கு. சரி, ஓகே, பேட்டரி டவுன் ஆக்கிடாதீங்க, பேசுங்க.
ஆஃப் பண்ணிடலாம்.
சரி, ரொம்ப அழகா.
இது பார்த்தீங்கன்னா சூப்பர்.
ஆன்லைன்ல எல்லாம் இது இல்ல.
ஆக்சுவலி இது செட்டாக வாங்கணும்.